இலங்கையில ஒரு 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 மௌலவி என்ன சொல்றாருண்டா, இங்க பாருங்க, பிஜே பிழை ஒட்டிக்கிறாரு, சரிதானே? இந்த பிழை வந்து இது பிழை, இது அவர் இந்த அதாவது அல் ஃபுர்கான் பைன் அவுலியா ரஹ்மான் வ அவுலியா ஷைத்தான் புத்தகத்துல இப்னு தைமியா வந்து கோட் பண்ணினதாக ஒரு செய்தியை தவறாக சொல்றாரு, சரிதானே? அந்த தவற உண்மை நினைச்சு, ஏன்னா இவங்க தானே ஆய்வு இல்ல, அலசல் இல்ல, பொய்க்கு சொல்லுவாங்க, நாங்க அலசுவோம் ஆய்வோம் எல்லாம் சொல்லுவாங்க, நியாயத்தை உணர்வோம் என்று சொல்லுவாங்க. அலசல் விளங்கிச்சு தானே? இப்ப ஈயடிச்சாங்க கோப்பில அலசல் விளங்கிச்சு. என்ன சொல்றேன்னா, ஒரு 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 மௌலவி சுட்டி காட்டுறாரு, இப்படி இல்ல ஏழு மணி புத்தகத்தை எடுத்து காட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதை திருப்பி சரி சொன்னா இவங்க என்ன சொன்னாங்க, நாங்க சொன்னா ஏற்றுக்கொள்வோம், அது எங்கட ஜமாத்தோ யார ஜமாத்தோ இவங்களோ இவங்க சொன்னாலும் பிழை என்ன, நாங்க என்னது பிழை எடுத்துக்கொள்வோம். இந்த பிழையை சரிப்படுத்துறதுக்கு என்ன பாடுபடுறாரு தலைவர், என்ன பாடுபடுறாருன்னு பாருங்க. வீடியோ போடுங்க.
இந்த இப்னு தைமியாட சர்ச்சை ஒன்றை உண்டாக்குறாரு. இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹ் சம்பந்தமாக இருநூத்தி இந்த புத்தகத்துல இருநூத்தி இருநூத்தி எட்டாம் பக்கத்துல வரக்கூடிய ஒரு செய்தி. என்ன செய்தி? இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் ஒரு செய்தியை எடுத்து சொல்லுகிறார். இவர் என்ன சொல்றார் தெரியுமா? ஷாமிலாவை முழுமையாக தேடிவிட்டேன், எங்கேயுமே இல்லை. அப்ப என்ன, நீங்க மக்தபத்து ஷாமிலாவுல தேடினதா சொல்றீங்க, ஆனா மக்தபத்து ஷாமிலாவுல இல்லங்கிறீங்க. இந்த சீடி வெளியிடப்படும் போது இந்த பேசுகிற கட்டத்துக்கு மக்தபத்து ஷாமிலாவுல வந்திருக்கக்கூடிய ஸ்கிரீன்ஷாட்டை போடுவோம் இன்ஷா அல்லாஹ். இது மக்தபத்து ஷாமிலாவுல தெளிவாக இருக்குது. அப்ப என்ன அர்த்தம்? ஷாமிலாவுல இருக்கக்கூடிய ஒண்ண நீங்க அலசி தேடிட்டேன் அங்க இல்ல இங்க இல்லன்னு சொன்னீங்கல்ல, அப்ப ஒன்னே ஒண்ணு விளங்குது உங்களுக்கு. கண்ணியமிக்க அன்சார் தப்லீகி அவர்களே, மக்தபத்து ஷாமிலா எப்படி யூஸ் பண்றேன்னு உங்களுக்கு தெரியல.
மக்தபது ஷாமிலா எப்படி யூஸ் பண்றேன்னு தெரியல, சரிதானே? தெரிஞ்சவர் எப்படி அடிச்சாங்க கோப்பி அடிச்சாருன்னு உங்களுக்கு தெரியும், சரிதானே? இப்ப தெரிஞ்சவர் எங்களுக்கு கொஞ்சம் அந்த செய்தி எது இருநூத்தி எட்டாவது பக்கத்துல உள்ள அந்த செய்தியை கொஞ்சம் எடுத்து எங்களுக்கு பிரிண்ட் அவுட் தாங்க, சரிதானே? ஷாமிலா ஷாமிலா எடுத்து காட்டிக்கிறாங்க தானே, அந்த ஷாமிலால ஈக்கிறத வந்து எடுத்து காட்டுங்க, அது ஒரு விஷயம். அப்ப இது என்னன்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்ல பிழை, தமிழ்ல பிழை, அதே மாதிரி என்னது tamil எழுத்துக்கள்ல பிழை விட்டிக்கிறாரு. இதெல்லாம் அப்படியே கோப்பி அடிச்சவரு. அதே மாதிரி Abdul ராசிக் சொல்றாரு, ஒரே ஜமாத்து தான், ஒரே கருத்து தான், டிஎன்டிஜே எதை தீர்வாக சொல்கிறதோ அதைத்தான் நாங்களும் சொல்லுவோம் என்று சொன்ன இந்த ஜமாத்து மாற்றமா ஒன்று சொல்லுமா? சரி, பிள்ளை தெளிவா ஒட்டிக்கிறாரு, இது அந்த கிதாபுல இல்ல. ஃபுர்கா அல் ஃபுர்கான் பைன அவுலியா இர் ரஹ்மான் வ அவுலியா ஷைத்தான் கிதாபுல இல்ல, கிதாப் கையில இருக்குது. இந்த கிதாபை கொடுங்க, இந்த கிதாப் கொடுங்க, இந்த கிதாபுல எடுத்து காட்டணும், கொடுங்க, அதை கொடுங்க. அடுத்தது அவர் இன்னும் என்னென்ன பில்டப்பா பேசுறாரு. சும்மா நான் ஏற்கனவே படம் படம்னு சொன்னானே, படத்துக்கு பேரு நிறைய ஆதாரம் இருக்குது, அதை போடுங்க.
சரி, அடுத்து கூகுளில் தேடி பார்த்து விட்டேன், அங்கே இல்லை.
நாங்களும் கூகுள்ல தான் தேடினோம். கூகுள்ல உங்களுக்கு தேட தெரியலாட்டி கேளுங்க, தேடி தர்றோம். அவர் மட்டும் இன்டர்நெட்டில் தேடி விட்டேன். உடனே மக்கள் எப்ப பார்ப்பாங்க, சா நெட்ல பார்த்தாராம், அங்க பார்த்தாராம். நீங்க நெட்ல பாத்தீங்களா, நெலும்போல நெட்ல பாத்தீங்கன்னா எங்களுக்கு தெரியாது. ஆனா கூகுள்ல சாதாரணமாக இந்த வாசகத்தை அடித்தால் பிடிஎஃப் ஃபைல் கிடைக்குது. இந்த புக்கு, அதாவது Ibnu தைமியா ரஹமத்துல்லா எழுதிய ஷைத்தானின் தோழர்களும் ரஹ்மானின் அடியார்களும் என்ற புத்தகம் அரபி மொழியிலே மிக தெளிவாக பிடிஎஃப் ஃபைல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதுவும் லெபனான் பிரிண்ட், பிரிண்டையும் சொல்றோம், லெபனான்ல பிரிண்ட் செய்யப்பட்ட அவருடைய புத்தகத்துல அது பதிவு செய்யப்பட்டிருக்கு.
புக்கை கொடுத்தோம், புக் திரும்ப வந்துட்டு என்ன அர்த்தம்? புக்ல இல்ல, காட்ட முடியாது. சரிதானே? காட்ட ஏழுமா இருந்தா இல்ல காட்டிருப்பாங்க, இதாங்க என்ன திறந்து காட்டிக்கணும், இந்த பதினஞ்சாம் பக்கத்தை பாரு என்ன காட்டிக்கணும். இல்ல, காட்ட இயலாது. இதைத்தான் சொன்னாரு. இவங்க சொன்னாங்க தானே, நாங்க பிஜே தூக்கி வீசுவோம், தவறுன்னு சொன்னா தூக்கி வீசுவோம். இதுல தூக்கி வீசலையே நீங்க. நீங்க அதே பிள்ளை நாங்க பிரிண்ட் கேட்டிருக்கிறோம், பிரிண்ட் தாங்க. அப்ப அந்த தவறை கூட தவறுன்னு சொன்னா யாரு சொன்னா என்னது, எங்கட ஜமாத்து தான் சுட்டி காட்டணும் இல்ல, எந்த ஜமாத்தை சுட்டி காட்டினாலும் நாங்க எடுப்போம்னு சொன்னோம். ஒருத்தர் சுட்டி காட்டினா எடுங்களேன். இப்ப இதுல காட்டலன்னு விளங்குதானே? காட்டல, காட்ட முடியாதுன்னா சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க. அப்ப இருக்கிறதா இருக்கிறத நீங்க எடுத்து காட்டணும். அப்ப இருக்கிறத எடுத்து காட்டி நீங்க நிறுவுங்க. இது வந்து என்னது, அதாவது Ibnu தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவங்க வந்து இதுல சொல்லி இருக்கிறாங்க, அல் ஃபுர்கான் பைன் அவுலியா ரஹ்மான் அவுலியா ஷைத்தான்ல இந்த வாசகம் பிஜே சுட்டி காட்டிய வாசகம் இருக்குது என்றதை நீங்க காட்டுங்க.